அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, நான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வருகை தருவதை முன்னிட்டு ரமதானை சொல்கிறேன். ரமதானில் அறிந்து கொள்ள வேண்டிய பல செய்திகளை இதுவரை பதினோரு பாகங்களாக நாம் வெளியீடு செய்திருக்கிறோம். அந்த பதினோரு பாகத்தில் ஒரு பாகம் என்னன்னா, இந்த ரமதான் நோன்பு கஞ்சி இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து எப்படி வந்தது அப்படிங்கிற ஒரு வரலாற்று பின்னணியை நம்ம மேற்கோள் காட்டி ஒரு பகுதியை போட்டிருக்கிறோம். இப்போ இந்த பகுதியில் வந்து இன்னொரு முக்கியமான தகவலை நம்ம பதிவு செய்ய வேண்டியது இருக்குது. என்ன முக்கியமான தகவல்னா, அந்த சகுரு சாப்பாடு இருக்குது பார்த்தீங்களா. ஏன்னா இன்னைக்கு அந்த சகுரு சாப்பாடுங்கிற கலாச்சாரம் வந்து தமிழ்நாட்டில் வந்து எல்லா பள்ளிவாசலையும் பரவி போச்சு. அது எந்த அளவுக்குன்னா அதில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ரமதானுன்னு சொன்னால் அந்த சகுரு நேரத்தில் வந்து சாப்பாடு போடணும், அதற்கு வந்து உதவிகள் செய்வது, அதற்காக வேண்டி முயற்சி பண்ணுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்கிற அளவுக்கு என்ன இருக்குது. இது இந்த ஜமாத்து அந்த ஜமாத்துன்னு இல்லை. ஒரு காலத்தில் இதையெல்லாம் வந்து கண்டுகொள்ளாதவர்களாக இருந்தார்கள். சுன்னத்து ஜமாத்திலே இன்னைக்கு என்னன்னா, இந்த லாஸ்ட் பகுதி இருக்குல்ல, அந்த பத்து நாள் ஏத்திகாஃபனுடைய இரவுகள்லாம் சொல்லுவாங்க. அப்போ அதில் வந்து அந்த சகுரு சாப்பாடு போடக்கூடிய விஷயத்தில் ரொம்ப ரொம்ப என்ன செய்கிறாங்கன்னு கவனம் செலுத்துகிறாங்க. இதெல்லாம் வந்து நல்ல நோக்கத்துக்காக வேண்டி உருவாக்கப்பட்டதான் விளங்குதுங்களா? நல்ல நோக்கத்திற்காக வேண்டி நாம் சில காரியங்களை உருவாக்குவோம். ஆனால் அந்த நல்ல காரியங்கள் பிற்காலத்தில் தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி விடக்கூடாது. அந்த நல்ல காரியங்கள் செய்ய வேண்டிய அவசியமான சுன்னத்துகளை என்ன செஞ்சிடக்கூடாதுன்னா முடக்கி விடக்கூடாது. சில காரியங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப வலியுறுத்தி இருப்பாங்க. அதுல எல்லாம் நம்ம கவனம் செலுத்தணும். அதுல எல்லாம் கவனம் செலுத்தாம நாமவே நல்ல காரியம் நல்லதுன்னு சொல்லி சில விஷயங்களை உருவாக்கி இருப்போம்ல, அதுலேயே நம்ம கவனம் செலுத்திட்டு இருக்கக்கூடாது. ஆனால் இன்னைக்கு என்னன்னா, இப்போ முஸ்லீம் சமுதாயத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப தேவை பொருளாதார தேவை இருக்கிறது. எத்தனையோ பேர் வந்து இந்த படிப்பு உதவிகளை கேட்டு எத்தனையோ அறிக்கைகளை எல்லாம் நம்ம பார்க்க தானே செய்கிறோம். படிப்பு, மருத்துவம். அப்போ இந்த மாதிரி யாராவது கடனுக்காக வேண்டி என்ன செய்ய போய் வட்டியெல்லாம் வாங்குறாங்க. இதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் ஜமாத்தில் இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரும்பாலும் பார்க்க முடியாது. பைத்துல் மாலுன்னு சொல்லி ஒரு திட்டம் வச்சிருக்கிறாங்கல்ல, நூறு பள்ளிவாசல் இருந்துச்சுன்னா ரெண்டே ரெண்டு பள்ளிவாசல் வச்சிருப்பாங்க பைத்துல் மாலுங்கிறது. அப்போ பைத்துல் மால் அந்த ஜக்காத்தெல்லாம் அப்படி என்ன செய்யறது, வசூல் பண்ணி தேவையுடைய அந்தந்த ஜமாத்தில் உள்ள மக்களுக்கு கொடுத்தாவே போதுமானது. வெளியூரில் உள்ள மக்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ ஒரு ஜமாத்தில் நூறு பேர் இருந்தார்கள் என்று சொன்னால் அந்த ஜமாத்தில் உள்ள மக்களுக்கு படிப்புக்கு தேவையான உதவி, மருத்துவத்துக்கு தேவையான உதவி, இப்படி எத்தனையோ விதமான தேவைகள் எல்லாம் இருக்கத்தானே செய்யுது. அரசாங்க ரீதியாக எத்தனையோ விதமான தேவைகள் முறையீடுகள் எல்லாம் இருக்கத்தான் செய்கிறது. அப்போ இதெல்லாம் வந்து ரொம்ப சொல்ல போனால் மெயினானது. இன்னும் சொல்ல போனால் இஸ்லாமே சொல்லக்கூடியது தானே, ஜக்காத்துங்கிற திட்டமே இஸ்லாம் அதுக்கு தானே சொல்லுது.
அப்ப இதுலையெல்லாம் வந்து கவனம் செலுத்தாமல் என்ன செய்யறாங்கன்னா, இந்த சஹருனுடைய அந்த இதுக்கு வந்து ரொம்ப வந்து முயற்சி பண்றாங்க, ரொம்ப ஓவராக செலவு பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி முத்துப்பேட்டை இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, முத்துப்பேட்டை அங்கிருந்து ஒரு அறிக்கையை போட்டிருக்காங்க பாருங்க. முத்துப்பேட்டை ஐக்கிய ஜமாத், இது ரொம்ப முக்கியமான அறிக்கை. இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த அறிக்கையை போட்டிருக்கிறார். முத்துப்பேட்டை அனைத்து ஜமாத்தை சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் மற்றும் முஹல்லாவாசிகளுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ். இன்ஷா அல்லாஹ் இவ்வருட புனித ரமதான் மாதம் விரைவில் ஆரம்பமாக இருக்கிறது. ஈகை நிறைந்த இந்த மாதத்தில் நமது ஊர் பள்ளிவாசல்களில் கடைசி பத்து நாட்களுக்கு நடத்தப்படும் சகர் விருந்து என்பது இஸ்லாத்தில் அனுமதிக்கப்படாத ஒரு நிகழ்வாகும் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். இது அவர்கள் போட்டிருக்காங்க. அப்படி நமது ஊர் இளைஞர்கள் வெளிநாடுகளில் குடும்பத்தினரை பிரிந்து வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு உழைக்கும் பணத்தை ஒவ்வொரு பள்ளிவாசலிலும் போட்டி போட்டுக்கொண்டு விருந்துகள் நடத்தப்பட்டு வருகிறது. இதற்காக ஆண்டுதோறும் சுமார் ஐம்பது லட்சத்தில் இருந்து எழுபது லட்சம் வரை செலவு செய்யப்பட்டு வருகிறது. அதாவது இந்த முத்துப்பேட்டையில மாத்திரம் ரமதான் மாதத்தினுடைய லாஸ்ட் பத்து நாள் இருக்கு பாத்தீங்களா, அந்த சஹருக்காக வேண்டி செலவு செய்யறது வந்து ஐம்பதுல இருந்து எழுபது லட்சமா முத்துப்பேட்டையா மாத்திரம். அப்ப தமிழ்நாடு ஃபுல்லா எவ்வளோ செலவாகும்னு நீங்க பார்த்துக்க வேண்டியதுதான். இப்படியெல்லாம் போட்டுட்டு சொல்றாங்க. நோன்பின் மகத்துவம் நஃப்ஸ் அடக்கமும் முறையான தர்மமும் பின்னி பிணைந்து இருப்பதில் தான் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இவை அனைத்தும் கடந்த வருடம் கடந்த வருடம் வரை நடந்ததாக இருக்கட்டும். இவ்வருட ரமலானில் இதனை நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து நிறுத்தி இருபத்தி ஏழாம் பிறை லைலத்துல் கத்ர் இரவு நீங்களாக நமது ஊரில் இன்ஷா அல்லாஹ் விரைவில் தொடங்கப்படவிருக்கும் பைத்துல் மால் வட்டியில்லா கடன் திட்டம். இந்த திட்டத்தில் சகர் உணவு கொடுக்க செலவு செய்யப்படும் தொகையினை கொடுத்து உதவினால் இதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் ஐக்கிய ஜமாத் பணத்துடன் சேர்த்து நமது ஊரில் சிறு தொழில் செய்வோர் மருத்துவ உதவித்தொகை, கல்வி மற்றும் பிற அவசர தேவைகளுக்கு வட்டி இல்லாமல் கடன் கொடுத்து ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரம் செழித்திட உதவும் என்பதனை பரிசீலனை செய்து அனைத்து முஹல்லாவையும் சேர்ந்தவர்களும் நல்லதொரு முடிவினை எடுத்து உதவும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி கையெழுத்தும் போட்டிருக்காங்க. இது முத்துப்பேட்டை யுனைடெட் ஜமாத் அப்படின்னு போட்டு கையெழுத்து போட்டு சீலையும் வச்சிருக்கிறாங்க. அப்ப நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த லாஸ்ட் பத்து நாளுங்கிற அந்த சகர் சாப்பாட்டுக்காக வேண்டி எழுபது லட்சம் ரூபா இதெல்லாம் யார் கொடுக்கறது? முஸ்லீம் மக்கள் தானே கொடுக்குறாங்க. அப்ப இவர்கள்ட்ட ஜக்காத்து கேட்டால் கொடுக்க மாட்டாங்களா? இந்த கல்வி உதவித்தொகை கேட்டால் கொடுக்க மாட்டாங்களா? ஒரு ஜமாத்துல இவன் என்ன தேவை இருக்குன்னு கேட்டால் கொடுக்க, அதுக்கெல்லாம் நம்ம முயற்சி பண்ணலாம்ல. இப்போ இதை போய் பயங்கரமான ஒரு நன்மை மாதிரி கருதி கொண்டு எல்லாமே இதுக்கு போட்டு செலவு பண்றீங்களான்னு கேட்டிருக்கிறாங்கல்ல, இது நியாயமானதானே இது? அப்ப இதெல்லாம் இதெல்லாம் என்னன்னு எதுக்கு நான் இதை சொல்ல வரேன்னு கேட்டால், இதெல்லாம் நல்ல நோக்கத்தில் உருவாக்கப்பட்டதான் இது. எது இந்த சகர் சாப்பாடுன்னு இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா இந்த நோன்பு கஞ்சி வந்து எப்படி உருவாச்சுங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். இந்த சஹர் சாப்பாடு எப்படி உருவாச்சுங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. சொல்லப்போனால் ஒரு நூற்றுக்கு தொண்ணூற்றி எட்டு சதவீத மக்களுக்கு தெரியாது. நான் சொல்கிற தமிழ்நாடு அளவில் ஆலிம்கள் உட்பட எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஆனால் குமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சில மக்களுக்கு அது வந்து எப்படி உருவாச்சுங்கிறது தெரியும்.
ஏன்னா இது வந்து உருவானதே வந்து குமரி மாவட்டத்துல தான் உருவாயிருக்கு. தமிழ்நாட்டில் நான் சொல்கிறேன், தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்த சஹர் சாப்பாடு எங்கிருந்து உருவாச்சுன்னு சொன்னால் குமரி மாவட்டத்திலேருந்து தான் உருவாச்சு. எப்படி உருவாச்சுன்னா நல்ல நோக்கத்துக்காக வேண்டி உருவாக்கினது தான். அதை உருவாக்குவதற்கு ஆலோசனை சொன்ன நபர்களில் நானும் ஒருவனாக இருக்கிறேன் அப்படிங்கிறதுனால தான் இந்த தகவலை சேர்த்தி சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு நீங்கள் வந்து ஹதீஸில் பார்த்துருப்பீங்க, இந்த ஏத்திகாஃப்னு சொல்லி ஒரு இபாதத்து இருக்கிறது இந்த ரமதான் மாசத்துல. அதான் லாஸ்ட் பத்து நாள் வந்து பள்ளிவாசல்லையே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கி இருக்கிறாங்க. அப்படி புகாரில் நீங்கள் ஹதீஸில் பார்க்கலாம். அந்த நடவடிக்கை வந்து தமிழ்நாட்டில் வந்து முழுமையாக செத்து போய் இருந்தது. அது இல்லாமலேயே இருந்தது. நிறைய பேருக்கு ஏத்திகாஃப்னா என்னன்னு கூட என்ன செய்யாது, தெரியாத ஒரு நிலையில தான் இருந்தாங்க. குறிப்பிட்ட ஒன்று ரெண்டு இடங்கள்ல தமிழ்நாட்டில் வயதான சிலர்கள் இருப்பாங்கல்ல, அவர்களை என்ன செய்வாங்கன்னா, நீங்க வந்து இந்த வருஷம் நம்ம பள்ளிவாசல்ல ஏத்திகாஃப் இருங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு சம்பளத்தையும் கொடுத்து என்ன செய்வாங்கன்னா பள்ளிவாசல்ல ஏத்திகாஃப் இருக்க வைப்பாங்க. இது கூட அரிதாக ரெண்டு மூணு பள்ளிவாசல்ல தான். அப்ப அது ஒரு சிறந்த இபாதத்து. அந்த இபாதத்து வந்து இந்த லட்சணத்துல தான் தமிழ்நாட்டில் இருந்தது. இப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு ஜம்மியத் அஹ்லுல் குர்ஆன் வல் ஹதீஸ் என்ற அமைப்பின் கீழ் குமரி மாவட்டத்தில் இயங்கக்கூடிய மஸ்ஜிதுர் ரஹ்மான் பள்ளிவாசல் வேர்க்கிளம்பிங்கிற ஊர்ல இருக்கிறது. அங்க வந்து நம்மளும் இமாமா தான் இருந்தோம். அப்ப அந்த நேரத்துல வந்து இந்த ஹதீஸ் எல்லாம் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி, மக்கள்கிட்டனா ஜும்மாவுக்கு வர்றாங்க பாத்தீங்களா, அந்த மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி, ஏன்னா ரம்ஜான் வந்து வர்றதுக்கு கொஞ்ச நாள் தான் இருக்கிறது. அப்ப அந்த ஜும்மாவில் வந்து எடுத்து சொல்லி இந்த மாதிரி ஹதீஸ்ல இருக்கிறது, ஆனா தமிழ்நாட்டில் வந்து அந்த மாதிரியான நிலைமை இல்லை, ஏத்திகாஃப்னா என்னன்னே தெரியாதவர்கள் தான் நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஹதீஸையெல்லாம் எடுத்து சொல்லும் பொழுது ஜும்மா முடிஞ்ச உடனேயே ரெண்டு சகோதரர்கள் உடனே வாக்குறுதி கொடுத்தாங்க. என்ன வாக்குறுதினா, இந்த வருஷம் நாங்க இந்த பள்ளிவாசல் என்ன செய்யறோம், ஏத்திகாஃப் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வாலிபர், இன்னொருவர் பெரியவர். இந்த வாலிபர் நம்மளுடைய ஃப்ரெண்டு தான். இப்போ நீங்கள் இந்த புகைப்படத்தில் பார்க்குறீங்கல்ல, இவர் தான் அவர். நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் ஏத்திகாஃப் சம்பந்தமாக அந்த ஹதீஸை மேற்கோள் காட்டும் பொழுது அப்போ வாலிபராக இருக்கக்கூடிய இவர் என்ன செய்யறாரு, ஓ இப்படி வந்து இவ்வளோ சிறப்பு இருக்குதா இந்த ஏத்திகாஃபுக்கு அப்படின்னு சொல்லி அதற்கு முதல் முதல் முன் மாடலாக முதல் முதல்ல வந்தவர் இவர் தான். இவர் பேர் அமீன் தான், வணக்கங்களா, இன்னைக்கு இருக்கிறாரு. அப்போ இவர் அதே மாதிரி இன்னொரு பெரியவர் இருந்தார், அவர் கூட நானும் இருந்தேன். அன்னைக்கு பள்ளிவாசல் என்ன செஞ்சாங்கன்னா ஏத்திகாஃப் இருந்தேன். இப்போ மூணு பேர் இருக்கிறோம், பத்து நாளாக இருக்கணும்ல, மூணு பேர் இருக்கிறோம். இப்போ மூணு பேர்னா அந்த ரெண்டு பேர் அந்த ஊருக்காரங்க தான், நாமளும் அங்கே தான் இருக்கிறோம். அப்போ என்னன்னா அந்த சாப்பாட்டுக்கு வந்து இப்போ அங்கேயே இருக்கும்போது சாப்பாட்டுக்கு சிரமம் இருக்காதுல்ல, பக்கத்தில் தான் அவங்களுடைய வீடுகள்லாம் இருக்கிறது, வீட்டிலேருந்து சாப்பாடு வரும். அப்போ இந்த மாதிரி அந்த ஒரு வருஷம் அப்படி போச்சு. மறு வருடமும் ரமலான் வர்றதுக்கு முன்னாடி இந்த செய்திகளை சொல்லும் பொழுது நிறைய மாற்றம் வந்தது. அதான் முதல் வருடம் அந்த ரெண்டு பேர்த்த நம்மளையும் சேர்த்து மூணு பேர் தான். அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா பத்து பேர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு, கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி அஞ்சு பேர் முழுமையாக ஏத்திகாஃப் இருந்திருக்கிறார்கள். நாற்பத்தி அஞ்சு பேர்த்த நான் சொல்கிறேன். ஒரு பள்ளிவாசல்ல நாற்பத்தி அஞ்சு பேர் வந்து முழு அளவுக்கு ஏத்திகாஃபா பத்து நாளும் தங்கியிருந்த வரலாறு வந்து அந்த ஒரு பெருமை, அந்த ஹதீஸை மெய்ப்பித்த, அந்த ஹதீஸுக்கு உயிர் ஊட்டிய, அந்த ஹதீஸுக்கு வந்து ஆர்வம் ஊட்டிய மக்கள் அந்த பள்ளிவாசலுடைய மக்கள். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்போ எதுக்கு நான் சொல்ல வரேன்னு கேட்டால், இப்போ இந்த மூணு பேர் இருக்கும்போது வீட்டிலேருந்து சாப்பாடு வந்துட்டு இருந்ததா, ஆளுக பெருகிட்டே இருக்கும் பொழுது இப்போ என்னன்னா இப்போ அவங்களுக்கு சமையல் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. ஏன்னா வெளியூர்லேருந்துள்ள ஆளுகள்லாம் வந்து உட்காந்துருக்குறாங்க. அந்த ஊரில் இருக்கக்கூடியவன் நாலு பேர் இருந்தால் வெளியூரில் இருக்கக்கூடியவங்க இருபது பேர் வந்து உட்காந்துருக்குறாங்க அந்த பள்ளிவாசலில். அப்போ என்ன பண்ணுறது? அப்போ நாமளே சமைப்போம் அப்படின்னு சொல்லி அந்த ஜமாத் மக்களை முடிவு செய்து என்ன பண்ணாங்கன்னா, அந்த வருஷம் வந்து ஹோட்டலில் என்ன செய்கிறாங்கன்னா ஏற்பாடு பண்ணுறாங்க இந்த நோன்பு திறக்கிறதுக்கு. அதே மாதிரி சஹருக்கு, ஏன்னா வீட்டிலேருந்து நம்ம போய் வாங்கிட்டு இருக்க முடியாதுல்ல, சஹருக்கு ஹோட்டலில் ஏற்பாடு பண்ணுறாங்க. இப்படி படிப்படியாக போய் தான் கடைசியில் பள்ளி வாசல்ல என்ன செஞ்சிருவோம், நம்ம இந்த சஹருக்கு வந்து நம்ம சாப்பாடை ஏற்பாடு பண்ணிடுவோம்னு சொல்லி ஏத்திகாஃபில் இருந்தாங்கல்ல. அப்போ அவர்களுக்கு மாற்று வழி இல்லையில, ஏன்னா வெளியூர்லேருந்து வந்தான்னு இருக்கிறாங்க. அதற்காக வேண்டி என்ன செய்யப்பட்டதுன்னா இந்த சஹரு சாப்பாடுன்னு சொல்லி ஆக்க துவங்கினது தான் அப்போ அவங்களுக்கு. அப்போ அப்படி துவங்கி கடைசியில் என்னன்னா அந்த ஏத்திகாஃப் இரவுகளில் நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்துவாங்கல்ல, பயான்கள் எல்லாம் நடத்துவாங்கல்ல. அப்படி நடத்தும் பொழுது இப்போ வெளியூர்லேருந்து நைட்டு இந்த இந்த ஏத்திகா மக்கள் இருக்கிறதுனால எல்லா மக்களும் இங்கே வர ஆரம்பிக்கிறாங்க. நைட்டு அப்போ அங்கேயே இருக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது இப்போ வரக்கூடிய மக்களை விரட்ட முடியாதுல்ல. அதுக்காக வேண்டி என்ன பண்ணாங்கன்னா அந்த விருந்துங்கிறது வந்து அப்போதான் கொஞ்சம் பெருசாகுது. அதாவது இப்போ பத்து பேர்த்துக்கு ஆக்கினது இருபது பேர்த்துக்காகி, இருபது பேர் நூறு பேர்த்துக்காகி, நூறு நூறு பேர் அதுக்கப்புறம் நூற்றம்பது ஆகி. ஏன்னா அன்னைக்கு வந்து பள்ளிவாசல்கள் கம்மி, தௌஹீத் அடிப்படையில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் கம்மியாக இருக்கிறதுனால பல மக்கள் வந்து அங்கே தான் வந்தாங்க. அப்போ இதனை இந்த இதை மையமாக வச்சு தான் என்னன்னா அந்த சஹுர் சாப்பாடுங்கிறது துவங்குது. இப்படி துவங்கும் பொழுது ஆர்வமுள்ள மக்கள் எல்லாருக்கும் இருக்க தான் செய்வாங்க. அப்போ அதை பார்த்துக்கிட்டு நாங்களும் பண்ணுறோன்னு வேற ஊரில் பண்ணுறாங்க, அதை பார்த்துட்டு நாங்களும் பண்ணுறோன்னு இன்னொரு ஊரில் பண்ணுறாங்க. இப்படி பரவி பரவி தான் என்ன ஆகி போச்சுன்னா இன்னைக்கு சுன்னத்து ஜமாத்து மக்களை இதை வந்து வேகமாக விரைவாக செய்யக்கூடிய அளவிற்கு தமிழ்நாடு முழுவதும் பரவி போச்சு. இப்போ நல்ல நான் எதுக்கு சொல்ல வரேன்னா நல்ல நோக்கத்துக்கு தான் உருவாக்குனது அதை. ஏத்திகாஃபில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அந்த ஆர்வத்தோட நபி வழியை மெய்ப்படுத்துறாங்கள, உறுதிப்படுத்துறாங்கல்ல, அப்போ உயிர் ஊட்டுறாங்கல்ல, அதுக்காக வேண்டி செஞ்சது. இன்னைக்கு என்னன்னா ஏத்திகாஃபில் மக்கள் இருக்கிறது இல்லை. தமிழ் அளவில் பார்த்தீங்கன்னா ஏத்திகாஃப்னா அந்த ஒரு நேரம் அரை மணி நேரம் போய் தங்கிட்டு வர்றாங்களே, பயானில் போய் உக்காந்துட்டு வர்றாங்கல்ல, அதுதான் ஏத்திகாஃபுங்கிற மாதிரி ஆகி என்ன ஆகி போச்சுன்னா அந்த லாஸ்ட் அந்த பயானுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து போறாங்கல்ல, நாங்கள் ஏத்திகாஃப் போகிறோங்கிற பேரில் போகிறாங்க.
அப்படி போகும்போது என்னன்னா ஏத்திகாஃபுங்கிற அந்த இபாதத்து கீழே வந்து இப்போ என்னன்னா அது வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் சாப்பாடாகி போகிறத இப்போ மெயின் ஆகி போச்சு. லாஸ்ட் பத்து நாளாக இப்போ அங்கே ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க, இங்கே ஏற்பாடு பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி இந்த பேச்சு தான் வந்து இன்னைக்கு என்ன ஆகி போச்சு, அது இவ்வளோ பெரிய பாரத்தை உருவாக்கி போச்சா இல்லையா? நோக்கம் நல்லா தான், நோக்கம் நல்லா இருந்தாலும் என்னென்னவெல்லாம் நடைமுறைப்படுத்தணுமோ அதில் நம்ம கவனத்தை அதை நம்ம விட்டுட்டோம்ல. அதுபோக என்னன்னா அந்த அதை போன்ற இரவுகள் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சஹருக்கு வந்து இங்கிருந்து அந்த பள்ளிக்கு போகிறது, அங்கிருந்து இந்த பள்ளிக்கு போகிறது, சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த சஹர் சாப்பாடினுடைய பேச்சு, அதே மாதிரி நோம்பு கஞ்சியினுடைய பேச்சு தான் நீங்கள் மெயினாக இருந்து கொண்டிருக்கிறது. வணங்குதுங்களா? தேவையுடையவர்களுக்கு நீங்கள் கொடுங்க, அதில் சந்தேகமெல்லாம் வேணாம். மார்க்கத்தில் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தணும் தானே, தேவையுடையவர்களுக்கு உதவி செய்யறது, அதே மாதிரி நோம்பு திறக்க கொடுக்கறதுங்கெல்லாம் மார்க்கத்தில் இருக்கிறது தான். அதே நேரம் இது வந்து தேவையுடையவர்கள் அப்படிங்கிறது போகிறது, இது வந்து விழா மாதிரி இருக்குது. ஒரு அதை வசதியானவர்கள் உட்பட எல்லாருமே வந்து உட்காந்து அதை ஒரு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ரமலான் மாதிரி இருக்காது, ஒரு திருவிழா மாதிரி இருக்கும். அதனால இது வந்து தவிர்ப்பது தான் சிறந்தது அப்படிங்கிறத அந்த முத்துப்பேட்டை ஜமாத்தினர்கள் தவிர்ப்பது தான் சிறந்ததுன்னா அந்த அதை தவிர்த்து கொண்டு வேற நல்ல விஷயங்களை செலவு பண்ணலான்னு போட்டிருக்காங்க. இதே மாதிரியான ஐடியாக்களை நீங்கள் என்ன செய்யுங்க, அது பண்ணுங்க. எது வந்து சிறந்ததோ, எது முஸ்லீம் சமுதாயத்துக்கு ரொம்ப தேவையானதோ அந்த தேவைகளில் நீங்கள் கவனம் செலுத்துங்க. நீங்கள் எல்லா தேவைகளையும் கவனம் செலுத்தி இப்படியும் நாங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா அதை பண்ணிட்டு போங்க, தப்பெல்லாம் கிடையாது. ஆனால் மற்ற மற்ற சுன்னத்துகள் செய்ய வேண்டிய அடிப்படை தேவைகளை கோட்டையை விட்டுக்கிட்டு சும்மா நாங்கள் இதுக்கு அதை போட்டோம் இது போட்டோம்னு சொல்லி இந்த இந்த விருந்து மாதிரி கொண்டு போகிறது இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு நல்ல செயல் இல்லை அப்படிங்கிறது அனைத்து ஜமாத்தினர்களும் வந்து என்ன செய்யுங்கன்னா முடிவெடுத்து ஆரோக்கியமான முறையில் நீடிக்கக்கூடிய காலத்தில் வந்து எதெல்லாம் வந்து பயன் தருமோ அப்படிங்கிற மாதிரியான அடிப்படையில் சிந்திச்சு நடவடிக்கையை அமைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.